அது இயல்பு. சொல்ல போனா Engagement ஆயிடுச்சு, ஆனா ஒரு துளி இன்ட்ரெஸ்ட் கூட காமிக்கல அப்படின்னா நீங்க சந்தேகப்படுவீங்களா, பட மாட்டீங்களா? Engagement ஆயிடுச்சு, ஆனா இந்த பையன் சொல்றான் அதுதான் அப்போ மூணு மாசம் கழிச்சு வருதுல அப்புறம் பார்த்துக்கலாம் அது போ அப்படின்னு சொன்னா நம்ம சந்தேகப்படுவோம். என்ன என்ன Engagement ஆச்சா என்ன, இந்த பொண்ணை விரும்புறியா இல்லையா? கிறிஸ்தவ வாழ்க்கை அப்படிதாங்க. நாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டுட்டோம்னா, இயேசு நம்முடைய ஆண்டவர் ஆயிட்டார்னா Engagement ஆயிடுச்சு. இப்போ வந்து எந்த காலத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கோம்? Engagement காலத்தில், திருமண நாளை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். அப்போது நாம் கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம்னா, ஒரு ஹெல்த்தி கிறிஸ்டியன், ஒரு நல்ல கிறிஸ்தவன் எப்படி வாழ்கிறான்? இந்த இயேசுவை நான் முகமுகமாய் பார்க்கிற போகிற நாளை யோசிச்சே வாழ்கிறான். அது அவனுக்கு ரொம்ப முக்கியமாயிடுது. இந்த வாழ்க்கையை மட்டும் அவன் பார்க்கல, இந்த நாளைக்கு போகிற அந்த வேலைக்கு போகிறத மட்டும் பார்க்கல, அதையும் தாண்டி பார்க்குறான். அவனுடைய ரிட்டையர்மெண்ட்டும் மட்டும் பார்க்கல, அதையும் தாண்டி பார்க்குறான். இயேசுனுடைய முகத்தை ஒரு நாள் நான் காணப்போகிறேன், என்னுடைய மணவாளன், எங்களுடைய மணவாளன். அது அதை நினைச்சு நினைச்சு வாழ்றான் கிறிஸ்தவன். அதை நினைச்சு நினைச்சு வாழ்றவனுக்கும் அதை நினை நினைக்காம வாழ்றவனுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குங்க. சொல்ல போனா அதை நினைக்கிறதே இல்லை, அதில் இன்ட்ரெஸ்டே இல்லை. நான் ஒரு கேள்வி எழுப்பிடுது, உண்மையான கிறிஸ்தவன் நான், Engagement ஆயிடுச்சா, இயேசுவோட கனெக்ட் ஆயிடுச்சா உண்மையிலேயே அப்படின்ற கேள்வி எழும்பிடுது. சிலருக்கு கனெக்ட் ஆயிடுச்சு, ஆனால் பெரிய இன்ட்ரெஸ்ட் காமிக்கல, பெரிய ஒரு ஆயத்தமே இல்லை. இயேசுடைய முகத்தை பார்க்க போறேன்ற ஒரு ஆயத்தம், அதுக்காக ஒரு ஆயத்தம் இல்லை. நான் நினைக்கிறேன், நீங்கள் பெஸ்ட்டு ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழணும்னா எப்படி தெரியுமா வாழணும்? அந்த நாளை வச்சு தான் வாழணும். எல்லாமே இந்த வாழ்க்கையே அந்த நாளை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. உங்க வாழ்க்கையில எது வந்தாலும் நீங்க எப்படி யோசிக்கணும், ஒரு நாள் வந்து அவர் முகத்தை நானே பார்க்க, அவர் முகத்தை பார்க்கறது தான் என் வாழ்க்கையினுடைய மிக சிறந்த நாள். நான் பிறந்த நாள் கிடையாது, நான் வந்து திருமணம் செய்த நாள் கிடையாது, என் முதல் குழந்தை பிறந்த நாள் கிடையாது. இதெல்லாம் கூட சூப்பரான நாள் தான். ஆனால் இதெல்லாம் தாண்டி கடவுளுடைய முகத்தையே இயேசு கிறிஸ்துவில் பார்க்க போகிறேன் நான். இயேசுவின் முகத்தில் கடவுளுடைய மகிமையை பார்க்கும்போது அதில் எனக்கு கிடைக்கக்கூடிய நிறைவும் சந்தோஷமும் மற்றதெல்லாம் சேர்த்து வச்ச என்னோட வரவே முடியாதுங்க. நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்க, திருமண சந்தோஷம்.